இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஆலயமானது எந்த ஆகமத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? பல வகையான ஆகமங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்களே, அதை பற்றி சற்று விரிவாக கூறுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நேயர் கேட்டிருக்கார். எதை வைத்து அறிய முடியும் என்ற கேள்விக்குள்ளாக செல்வதற்கு முன்னால் ஆகமம் என்ற வார்த்தைக்கான பொருளை பார்த்து விடலாமே. ஆ என்று சொன்னால் நமக்கு பசு என்பது தெரியும். இந்த இடத்திலே ஆ என்பது ஆன்மாவினை குறிக்கிறது. கமம் என்று சொன்னால் ஒன்றுதல், அதாவது சென்று சேருதல் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆன்மாவானது இறைவனிடத்திலே எப்படி சென்று ஒடுங்குகிறது என்பதை தெளிவாக உரைப்பதுதான் இந்த ஆகமம் என்பது. இந்த ஆகம விதிகள் என்று எடுத்துக்கொண்டால், அதாவது இந்த ஆகமம்ங்கிற வார்த்தை ஏதோ வடமொழி சொல் அல்ல, இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆகமம் என்கின்ற வார்த்தை தூய தமிழ் வார்த்தை தான். இதற்கு பிரமாணமாக பார்த்தோமேயானால் மாணிக்க வாசக பெருமான் இந்த ஆகமம் என்கின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார். அதே போல திருமூலரினுடைய திருமந்திரத்திலே பார்த்தால் கூட இந்த ஆகமம் என்கின்ற வார்த்தை அடிக்கடி இடம் பிடிக்கிறது. ஆக இது ஒரு சுத்தமான ஒரு தூய தமிழ் வார்த்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஆகம விதிகளின்படி ஆலயங்களை அமைப்பது அல்லது பூஜை செய்வது என்பதே தென்னிந்தியாவில்தான் பெரும்பாலும் காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்திலே உள்ள புகழ்பெற்ற ஆலயங்கள் அனைத்துமே ஆகம விதிகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டவைதான். இந்த ஆகம நூல்கள் என்ன சொல்லும் அப்படின்னு சொன்னா, அந்த பிரதிஷ்டாபன விதின்னு சொல்றா இல்லையா, இறைவனை எந்த இடத்திலே அமைக்க வேண்டும், அந்த இடத்தினை தேர்வு செய்வது முதற்கொண்டு அந்த ஆலயத்தினுடைய பகுதியிலே மையப்பகுதி எது, எந்த பகுதியிலே மூலஸ்தானம் என்பது அமைய வேண்டும், கருவறை என்பது எப்படி அமைய வேண்டும், அதற்கு மேலே இருக்கக்கூடிய விமானம் என்பது எப்படி அமைய வேண்டும், நந்திக்கும் மூலவருக்கும் இடையே உள்ள தூரம், நந்தி என்று குறிப்பாக நாம் சிவாகமத்தை சொல்வதை விட எல்லா ஆலயங்களிலுமே அந்த பரிவார தேவதைகளை எங்கே எங்கே அமைக்க வேண்டும், ராஜகோபுரத்தினுடைய அமைப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சிற்ப சாஸ்திரம் உட்பட அனைத்தையும் தெளிவாக சொல்வது. சிற்பசாஸ்திரம் உட்பட இது போக பூஜா விதானம்னு சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு ஆலயத்திலும் பார்த்தோம்னா வெவ்வேறு விதமான பூஜா முறைகள் என்பது இருக்கும். நம்ம இந்த சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திற்கு சென்றால் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்திலே கூட அங்கே ஒரு விதமான பூஜைகள் என்பது நடந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி மதுரையம்பதிக்கு சென்றால் கூட மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே ஒரு விதமான பூஜைகள் என்பது நடக்கும். இப்படி ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு விதமான அந்த பூஜா முறைகள் என்பது இருக்கிறதல்லவா? இவை அனைத்தையுமே தெளிவாக சொல்வதுதான் இந்த ஆகம நூல்கள். சரி, இந்த ஆகமங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதுல பிரதானமா பார்த்தோம்னா இந்த ஷண்மதத்திலே முதல் மூன்று மதங்களாகிய என்னென்ன சொல்றது, சைவம், வைணவம், சாக்தம்னு சொல்றோம் இல்லையா? இந்த சைவம் என்பது சிவ வழிபாட்டையும், வைணவம் என்பது விஷ்ணு வழிபாட்டையும், சாக்தம் என்பது சக்தி வழிபாட்டையும் பிரதானமாக குறிக்கிறது அல்லவா? இந்த மூன்றிலும் தான் இந்த ஆகமங்கள் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகின்றன. வைணவத்தை பொறுத்தவரை வைகானசம் மற்றும் பாஞ்சராத்திரம் ஆகிய ஆகமங்கள் இருக்கின்றன. சாக்தத்தை பொறுத்தவரை தந்திரங்கள்னு சொல்லுவா, தந்திர பூஜா விதானம்னு சொல்லுவா, அதன் அடிப்படையிலே செயல்படுகின்றன. ஆனால் சிவாலயங்களை பொறுத்தவரை, சைவத்தை பொறுத்தவரை மொத்தம் 28 ஆகமங்கள் என்பது உண்டு. இந்த 28 கூட ரெண்டு டிவிஷனா பிரிக்கிறா. அதுல பார்த்தோம்னா சிவபேத ஆகமங்கள், ஸ்ரீ ருத்ரபேத ஆகமங்கள் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். இந்த சிவபேத ஆகமங்களிலே மொத்தம் 10 ஆகமங்கள் என்பது வரும். காமிக ஆகமம் முதற்கொண்டு ஒரு 10 ஆகமங்களை சிவபேத ஆகமங்கள் என்று சொல்வார்கள். அதே மாதிரி ருத்ரபேத ஆகமங்கள் என்று சொல்லி அதிலே ஒரு 18 ஆகமங்கள் என்பது உண்டு. இதுல ஒரு சின்ன டிஃபரன்ஸ்க்காக நான் சொல்றேன். இதுல பார்த்தோம்னா மகுடாகமம் என்பது உண்டு. இந்த மகுடாகமம் என்பது ருத்ரபேதத்தின் அடிப்படையிலே வரக்கூடியது. இந்த மகுடாகமத்துல பார்த்தோம்னு சொன்னா அந்த டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கணும்னு சொன்னா நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவிலை எடுத்துக்கொள்ளலாம். இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கும் மற்ற கோயிலுக்கும் என்ன வித்தியாசம்ங்கிறது நம்ம போனவா அத்தனை பேருக்குமே புரிஞ்சிருக்கும். அதாவது எல்லா ஆலயங்களிலுமே ராஜகோபுரம் என்பது உயரமாக இருக்கும். அதனை விட உயரம் குறைவாகத்தான் அந்த மூலஸ்தானத்திற்கு மேலே உள்ள அந்த கருவறை விமானம் என்பது அதனை விட உயரம் குறைவாக இருக்கும். ஆனால் தஞ்சாவூர் பெரிய கோவிலை பொறுத்தவரை ராஜகோபுரத்தை விட அந்த மூலஸ்தான கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய விமானம் என்பதுதான் மிகவும் உயரமாக அமைக்கப்பட்டிருக்கும் அல்லவா? இது ஆகம விதிகளுக்கு புறம்பானது அல்ல. நிறைய பேர் அது தப்பாவே நினைச்சிட்டு இருப்பா, இது ஆகம விதிகளுக்கு புறம்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது, ராஜகோபுரம் உயரம் கம்மியா இருக்கு, இந்த மூலஸ்தானத்தினுடைய விமானத்தினுடைய கருவறை மட்டும் ரொம்ப உயரம் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லி, அது மகுடாகமம் என்கின்ற அந்த விதியினுடையிலே அமைக்கப்பட்ட மிகச் சிறப்பான ஒரு அம்சம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆகமங்கள் என்பது நிறைய உண்டு. பெரும்பாலும் இங்க பார்த்தோம்னா இந்த காமிக ஆகமம் மற்றும் காரணாகமத்தை தான் பயன்படுத்தி இருப்பார்கள். முதலாவதாக வரக்கூடிய ஆகமம் ஆகிய அந்த காமிக ஆகமத்தின் அடிப்படையிலே தான் பெரும்பாலான ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அதிலேயே பார்த்தோம்னா பூர்வ பாகம், உத்தர பாகம் என்றெல்லாம் பிரித்திருப்பார்கள். இதுல உத்தர காமிக ஆகமம் மற்றும் உத்தர காரண ஆகமம் என்பதுதான் பெரும்பாலும் இடத்தினை பிடிக்கிறது. நிறைய ஆலயங்களிலே இந்த பூஜா விதானங்களை அடிப்படையாக கொண்டு தான் பூஜிக்கிறார்கள். இதுல ஒவ்வொரு ஆகமும் ஒவ்வொரு ரிஷியால் உபதேசிக்கப்பட்டிருக்கும். ரிஷி என்று சொல்வதை விட தேவதைகள் என்று கூட சொல்லலாம், பூதகணங்கள் என்று கூட சொல்லலாம். ஒரு சில ஆகமங்கள் பார்த்தோம்னா அந்த நந்திகேசரே உபதேசம் செய்திருப்பார். இன்னும் அந்த மகுடாகமம்லாம் பார்த்தோம்னா சிவபெருமானே உபதேசித்திருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார். இப்படி நிறைய ரிஷிகள் அல்லது அந்த சிவனடியார்கள், சிவனுடைய கணங்கள் எல்லோரும் உபதேசித்ததுதான் இந்த சிவ ஆகமங்கள் என்பது. ஆகம விதிமுறைப்படி பூஜை செய்கின்ற அந்த ஆலயங்களிலே சாநித்தியம் என்பதும் அந்த சக்தி என்பதும் கண்டிப்பாக நிறைந்திருக்கும். இவை அனைத்துமே எதற்காக என்று சொன்னால், இந்த ஆன்மாவானது இறைவனோடு ஒன்றிணைய வேண்டும், இறுதியிலே இறைவனினுடைய பாதத்தை சென்றடைய வேண்டும். அதற்கு வழிகாட்டுவதுதான் இந்த ஆகம விதிகள் என்பதை புரிந்து கொள்ளலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.